தீபாவளி பண்டிகை நெருங்கிய நிலையில் மதுரை மாநகர் விளக்குத்தூண் பகுதியில் தீபாவளி விற்பனை சூடுபிடித்துள்ளது. பொதுமக்கள் ஆர்வமுடன் தீபாவளி பண்டிகைக்கான பொருட்கள் வாங்கி செல்கின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் ஜெகநாத் வழங்கும் தகவலை கேட்கலாம்.
தீபாவளி திருநாள் வருவதற்கு இன்னும் ஒரு வாரம் காலங்களே இருக்கக்கூடிய சூழலில் பார்த்தீங்கன்னா தற்போது மதுரையில் இங்கு தீபாவளியுடைய பர்ச்சேஸ் பண்ணுவதற்கு மக்கள் கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கின்றன கூற வேண்டும். நீங்க பார்த்திருப்பீங்க தொலைக்காட்சியில மக்கள் கூட்டம். இந்த பகுதி பார்த்தீங்கன்னா மதுரை விளக்குத்தூண் பகுதி. இந்த பகுதி முழுவதும் பார்த்தீங்கன்னா மக்களுடைய கூட்டம் அலைமோதி கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தீபாவளி என்றாலே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் பிடித்தமான ஒரு திருவிழா. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த தீபாவளி திருநாளை கொண்டாடுவதற்கு அவர்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்க வேண்டும் என்றால் மதுரை மட்டும் கிடையாது, மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் இங்கு ஒன்று கூடி இந்த பகுதியை தான் சூழ்ந்து அவர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவார்கள். குறிப்பாக அவர்கள் உடுத்துவதற்கு புது ஆடை வாங்க வேண்டும் என்றாலும் இந்த பகுதிக்கு தான் வர வேண்டும். அவர்களுக்கு வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இங்குதான் வாங்குவதற்காக வர வேண்டும். கூட்டம் அதிகமாக காணப்படுவதால் பார்த்தீங்கன்னா இந்த பகுதி முழுவதும் தற்போது காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பு இங்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த கரூர் சம்பவத்தை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசலில் பொதுமக்களை பாதுகாக்கும் வகையில் அவர்கள் இந்த ஏற்பாடை செய்திருக்கிறார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா தீபாவளி முன்தினம் இரவு 19ஆம் தேதி இரவு முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த கடைகள் செயல்படுவதற்கு தடைகள் இல்லை என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். மேலும் தீபாவளி பண்டிகை வருவதற்கு ஒரு வாரம் காலங்களில் இருக்கக்கூடிய சூழல் பார்த்தீங்கன்னா தற்போது இங்கு இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை மக்கள் கூட்டம் அதிக அளவு காணப்படுகிறது. இந்த பகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா சுமார் லட்சக்கணக்கான மக்கள் இந்த பகுதியில் கூடியிருக்கிறார்கள். சாலையோர வியாபாரிகளும் சரி, இங்கு வைத்திருக்கக்கூடிய கடை வைத்திருக்கக்கூடிய வியாபாரிகளும் சரி, அவர்கள் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இங்கு வியாபாரம் அமோகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது கூற வேண்டும். மேலும் இந்த கூட்டத்தில் அசம்பாவித சம்பவங்களை தடுப்பதற்காக காவல்துறையினர் சிசிடிவி கண்காணிப்புடன் இந்த பகுதியில் தொடர்ந்து அவர்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த கூட்டத்திற்குள்ளே பார்த்தீங்கன்னா யூனிஃபார்ம் அணியாத பெண்கள் மற்றும் ஆண்கள் காவல்துறையினர் 100க்கும் மேற்பட்டோர் இந்த காவல்துறையினர் இந்த பகுதியில பாதுகாப்பு ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. தற்போது இந்த தீபாவளி பர்ச்சேஸ் செய்வதற்காக குடும்பத்துடன் வந்திருக்கக்கூடிய நபர்களிடம் கேட்போம். சொல்லுங்க, தீபாவளி பர்ச்சேஸ் எப்படி இருக்கு?
இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருக்கு. கூட்டமா ரொம்ப பயங்கரமா இருக்கு. உறவு நல்லா இருக்கு இந்த வருஷம்.
வருட வருடம் பாத்தீங்கன்னா வந்து தீபாவளி ஒரு பட்ஜெட் போட்டிருப்பீங்கல்ல வீட்டுக்கு, இந்த முறை போட்ட பட்ஜெட் கரெக்டா இருந்திருக்கா இல்ல எப்படி?
இல்ல பட்ஜெட் வருஷம் வருஷம் கூடிக்கிட்டே தான் இருக்கு, கூடிக்கிட்டே தான் இருக்கு. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆனா கடையில கூட்டம் குறைய மாட்டேங்குது. எவ்வளவு பட்ஜெட் போட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி கூட்டம் வந்துகிட்டே தான் இருக்கு, வந்துகிட்டு தான் இருக்கு.
வந்துட்டு தான் இருக்கு. நீங்க சொல்லுங்கம்மா, தீபாவளி பண்டிகைனாலே வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து இந்த ஆடையை தாண்டி பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. என்ன மாதிரியான பர்ச்சேசிங்லாம் திட்டங்கள் வச்சிருந்தீங்க? வந்தது வாங்கிட்டீங்களா? முடிஞ்சிருச்சா?
கூட்டத்துல ஒண்ணும் வாங்க முடியல, அதனால பாதி இதெல்லாம் தளர்வுல விட்டாச்சு, தளர்வு பண்ணியாச்சு.
சரி, வாங்குறது இல்லையா? என்னென்ன ஐட்டங்கள்லாம் வாங்கணும்னு நினைச்சீங்க, வாங்க முடியல இப்ப உங்களுக்கு?
செப்பல்ஸு காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் வாங்கல, அந்த இது வாங்கல, வெறும் ட்ரெஸ் மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம்.
சேர்ந்து சரி,
ட்ரெஸ் மட்டும் தான் பர்ச்சேஸ் பண்ணிருக்கோம்.
நீங்க சொல்லுங்க பாப்பா, உங்களுக்கு என்ன வாங்க வந்தீங்க இந்த கூட்டத்துல வந்து?
இன்னும் ட்ரெஸ்ஸே வாங்கல,
ட்ரெஸ் வாங்க வந்தவங்க
ட்ரெஸ் வாங்க போறோம். ட்ரெஸ்ஸே வாங்க போறோம்.
அப்படியா? இந்த வருடம் என்ன மாடல் புதுசா வந்திருக்கு, நீங்க என்ன வாங்க போறீங்க? என்ன வாங்கலாம் வந்திருக்கீங்க?
அந்த மாதிரி தான் வாங்க. வெஸ்டர்ன்.
வெஸ்டர்ன். ஓகே, கூட்டத்துல இவ்வளவு கூட்டம் இருக்குல்ல, இந்த கூட்டத்துல பர்ச்சேசிங் பண்ண வர்றீங்களா, இது எப்படி இருக்கு இந்த மனநிலை?
நல்லாவே இல்ல, நல்லாவே இல்ல, பிடிக்கல?
நல்லாவே இல்ல. ஏன்
ஒரு மாதிரி கூட்டமா இருக்கு.
அப்ப அப்பாட்ட சொன்னீங்களா கூட்டம் இல்லாத இடத்துல கூட்டம் வாங்க சொன்னீங்களா?
சொன்னா கூட்டம் எல்லா இடத்துலயும் இருக்குன்னு சொன்னாங்க. கூட்டம் எல்லா இடத்துலயும் இருக்குன்னு சொன்னாங்க.
அப்படியா? சரி, ரைட், ஓகே. இங்க பெண்கள் மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா தற்போது வந்து பசங்களும் பாத்தீங்கன்னா அதிக அளவுல அந்த பர்ச்சேசிங்ல வந்து ரொம்ப விரும்பி வருவாங்க. சோ அதன் அடிப்படையில பார்க்கும்போது இங்க ஒரு பசங்களா வந்து பர்ச்சேசிங் வந்திருக்காங்க, அவங்ககிட்ட கேட்கலாம்.
வாடா
சொல்லுங்க, அந்த தீபாவளியில அதுவும் ஞாயிற்றுக்கிழமை அந்த கூட்டத்துல பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கீங்க, பசங்களா வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு உங்களுக்கு?
நாங்கள் சோழம் விவேகானந்தா காலேஜ்ல இருந்து வரோம். அங்கே ஹாஸ்டல் தாங்க. பையன் ஃபுல்லாக அங்கேருந்து ஒன்றா தான் ட்ரெஸ் எடுக்க வந்தோம். பாதி பேர் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா எல்லா கலெக்ஷனுமே நல்லா இருக்கு. மதுரைனாலே சும்மாவா, எல்லாமே நல்லா மனமா இருக்கும். மதுரையே சும்மா இல்லை, எல்லாத்துலயும் மதுரை பெஸ்ட்டு தான். அதாவது சித்திரை திருவிழா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலுமே மதுரை பெஸ்ட்டு தான். அதே மாதிரி ட்ரெஸ்லயும் மதுரை அடிச்சுக்கவே முடியாது, சாப்பாட்டுல அடிச்சுக்க முடியாது, எல்லாத்துலயும் மதுரை இப்போ பெஸ்டா இருக்கு.
கூட்டம்லாம் எப்படி இருக்கு? வருஷம் வருஷம் வந்துருவீங்களா அந்த மாதிரி?
வருஷம் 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 எல்லா வருஷமும் வரணும்னே, எல்லா வருஷமும் இதே மாதிரி கூட்டம் இருக்கும். இதோட இன்னும் கொஞ்சம் ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சுன்னா கூட்டம் இதோட கூடுமே தவிர கூட்டம் குறையாது. கூட்டம் எப்பயுமே மதுரைக்கு கூட்டம்ன்றது மதுரை கூடிக்கிட்டே தான் இருக்கும். மதுரை அவ்வளவு சிறப்பா இந்த ஊரு.
நீங்க சொல்லுங்க, இந்த கூட்டத்துல பர்ச்சேஸ் பண்றது எப்படி இருக்கு உங்களுக்கு?
அது ரொம்ப கஷ்டமா தான் ப்ரோ இருக்கு. அது நம்ம அதையும் தாண்டி போய் வாங்கணும்னா அதே மதுரைக்காரன் நம்ம சொல்றது. என்னாவும் கூட்டம் நெரிசலா இருந்தாலும் நம்ம போய் அந்த என்ன பொருள் வாங்குறோமோ அதை போய் நம்ம வாங்கிடணும். வாங்கி சமைச்சு.
இப்போ கூட்டம் இல்லாத இடத்துல வந்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் போட்டு பார்த்து வாங்கலாம், ஃப்ரீயா வாங்கலாம். இப்ப கூட்டத்துல வந்தீங்கன்னா அவசர அவசரம் வாங்குற மாதிரி இருக்கும்ல, எப்படி இது?
இல்ல ப்ரோ, அது மாதிரி கலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சிருமில்ல ப்ரோ. நம்ம ஒண்ணு யோசிச்சு வருவோம், நம்மளுக்கு முன்னத்துல இந்த மாதிரி இழந்து நம்ம சோட்டுக்காரன் இவன் வந்து எடுத்துட்டேன்டா நம்மளுக்கு கொஞ்சம் மனசடவா இருக்கு.
அதெல்லாம் இருக்கு.
அதெல்லாம் எடுத்துடலாம் ப்ரோ.
மதுரை
அதாவது இன்னைக்கு சூழ்நிலைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த வெயில்ல சின்ன பிள்ளைகளோட நம்ம கிளம்பி வந்திருக்கோம். வந்து ட்ரெஸ்ஸஸ் வாங்க முடியாது. அங்க நம்ம வழக்கு தூணை முக்க பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு, இன்னைக்கு முடிஞ்சிடா சோழி அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஃபேமிலியோட வந்தோம், உள்ள போக முடியலன்னா இப்ப பிள்ளைலாம் தூங்கிருச்சு, டயர்ட் ஆயிருச்சு. இனி ட்ரெஸ் வாங்குமா வேணாமா? மதுரை வளர்ந்துருச்சுங்க, பெரிய அளவுல வளர்ந்துருச்சு. ஆனா அதுக்கேற்ற மாதிரி இன்னும் நிறைய நமக்கான போக்குவரத்து வசதி, நிறைய இந்த டூ வீலர் உள்ள போறது இதெல்லாம் நிப்பாட்டினாங்க அப்படின்னா இன்னும் மக்கள் சிறப்பாக வாங்கலாம்னு என்னோட அபிப்பிராயம். வீட்டுல இருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. இன்னைக்கு ஃபேமிலியோட வந்தோம், ஃபேமிலியோட வாங்குறோம்.
நீங்க சொல்லுங்க, கை குழந்தையோட கூட்டத்துல இந்த பர்ச்சேஸ் பண்ண வந்திருக்கீங்க, எப்படி இருக்கு இது? வந்து ரொம்ப சிரமமா இல்லையா?
சிரமமா தான் இருக்கு. அப்புறம் என்ன பண்ண, துணி எடுக்கணும்ல தீபாவளிக்கு. இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அவ்வளவுதான். நல்லா இருக்கு.
இப்போ கூட்டத்துல நீங்க பொருள் உண்மையிலே வாங்க வந்தீங்களா, இல்ல கூட்டத்துக்குள்ள வந்து போனா சந்தோஷமா இருக்குன்னு வந்தீங்களா?
என்ஜாய் தான், வாங்க தான் வந்தோம், என்ஜாய் தான், எல்லாமே ஒரு மூமெண்ட் தானே.
ஸோ இந்த கூட்டத்தை என்ஜாய் பண்ண வந்திருக்கீங்க.
ஆமா
மிலிட்டரியில இருந்து லீவ் போட்டு வந்திருக்கேன்.
ஆமா.
ஸோ தொடர்ந்து நாம் பார்க்குறோம், இங்க மதுரையினாலே வந்து பாத்தீங்கன்னா எப்போதுமே வந்து களைகட்டும். பொதுவா சித்திரை திருவிழா இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, மதுரைக்காரங்க அந்த கூட்டம், அந்த மாஸ் எலமெண்ட் எப்பவுமே குறையவே குறையாது. பர்ச்சேசிங் பாத்தீங்கன்னா இங்க ரொம்ப அதிக அளவுல வந்து மக்கள் கூட்டத்தை பார்க்க முடியுது. அவங்க பர்ச்சேஸ் பண்ற விரும்புறாங்களோ இல்லையோ, ஆனா அந்த கூட்டத்துல வந்து அந்த என்ஜாய் பண்றதுக்கு ரொம்ப விரும்புறாங்கன்றது தெரியுது. இதன் அடிப்படையில் பார்க்கும்போது இந்த தீபாவளி அடுத்த வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து இறுதி ஞாயிற்றுக்கிழமை இருப்பதால தீபாவளிக்கு முதல் நாள் வரதால அன்றைய இரவு முழுவதும் கடைகள் திறப்பதற்கான அனுமதியை வந்து மதுரை மாநகர் காவல் ஆணையாளர் வந்து அறிவிச்சிருக்கார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தாமரை தினமும் மதியம் 1 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
2,62,00,000த்திற்கும் அதிகமான மக்களின் உள்ளங்களை வென்ற தந்தி டிவியின் டிஜிட்டல் தளங்கள். 1,23,00,000 YouTube subscribers, 46 லட்சம் Facebook followers, 23 லட்சம் Instagram followers, 23 லட்சம் எக்ஸ் ஃபாலோவர்ஸ், 11 லட்சம் தந்தி ஆப் டவுன்லோட்ஸ், 35 லட்சம் வெப்சைட் மந்த்லி ஆக்டிவ் யூசர்ஸ். அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க 8939888378. Email advtthanthitv@dttv.in.